வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு இருபத்தி ஒன்றாவது நாளுக்கான கொஷினை பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வரைக்கும் இரநூறு கொஷின் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சி இரநூத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறுக்கு ஐந்து சதவீத ஆண்டு வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் காண்கன்னு கேட்டிருக்கோம். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே நம்ம ஃபார்முலா சொல்லியிருக்கோம். P into R by hundred whole power two. ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும்னாலும் என்னன்னு சொல்லியிருக்கோம். மூணு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் போடும்போது அதில் த்ரீ இயர்ஸுக்கான ஃபார்முலாவையும் சொல்லியிருக்கோம். சரிங்களா? வாய்ப்பு இருந்தால் அடுத்தடுத்த டேஸில் நம்ம சொல்லும்போது த்ரீ இயர்ஸ் வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இங்கே ரெண்டு வருஷம்னும் போது P into R by hundred whole power two. பிங்கிறது அசல் பிரின்சிபல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி நானூறு. ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? Five percentage. அப்போ five by hundred whole power two. இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, இரஞ்சு பத்து, ஜீரோ. அப்படின்னா என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி நானூறு இன்ட்டு ஒன்று பை இருபது ஹோல் ஸ்கொயர். அப்படின்னா என்ன கிடைக்கும்? ஒன்று பை இருபது இன்ட்டு ஒன்று பை இருபது. கரெக்டாக நான் ஹோல் ஸ்கொயர்ன்றதால அப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ பேலன்ஸ் என்ன நிற்குது? ஆறு. ஸோ வித்தியாசம் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி ரூபாய் ஆறு. சரிங்களாம்மா? இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆனால் எத்தனை இயருக்கு மட்டும்தான் அப்படின்னா டூ இயர்ஸ்னா மட்டும்தான். த்ரீ இயர்ஸ் வரும்போது ஃபார்முலா நமக்கு அப்படியே மாறும். சரிங்களா? ஓகே, அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ரெண்டு. இது ஒரு சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின் பாருங்க. A plus B by A minus B மற்றும் A cube minus B cube by A cube plus B cube ஆகியன இரு விகிதமுறு கோவைகள் எனில் அவற்றின் பெருக்கற் பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல இருக்கிறது A plus B by A minus B, இதையும் இன்ட்டு செகண்ட் இந்த டேர்மையும் மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சிம்பிளிஃபிகேஷன் வீடியோ போடும்போது ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம் ஞாபகம் இருக்கா? A minus B into A square plus A B plus B square. இது A minus A cube minus B கியூபுக்கு. அதே மாதிரி A cube plus B cube அப்படின்னா A plus B into A square minus A B plus B square. நம்ம இந்த ரெண்டு ஃபார்முலாவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கரெக்டா? இப்போ இங்க பாருங்க, A plus B A plus B cancel ஆயிடும், A minus B A minus B cancel ஆயிடும். அப்போ மீதி இருக்கிறதா ஆன்சர். மீதி என்ன இருக்கு? தோ A square plus A B plus B square by A square minus A B plus B square அப்படிங்கிறது தான் நமக்கான ஆன்சர். நம்ம ஏற்கனவே நேற்று கூட நம்மளுடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல சிம்பிளிஃபிகேஷனுக்கு ரெண்டு வீடியோ அனுப்பியிருந்தோம். ஒரு ஒரு டைப் வைஸாவே நம்ம அதெல்லாம் அமைச்சிருக்கோம். மொத்தமாக ஒரு பத்து வீடியோ இருக்கு. நான் இன்னைக்கு கூட அடுத்தடுத்து அனுப்புறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வரக்கூடிய கொஸ்டினுக்கு எல்லாம் எப்படி ஆன்சர் பண்றது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். இது ஃபார்முலா எல்லாமே சொல்லலாம். இப்போ இப்படி போட்டோம் இல்லையா? சரி, எனக்கு ஃபார்முலா தெரியல, அந்த டைம்ல ஃபார்முலா மறந்துடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா நேரமும் உங்களுக்கு ஃபார்முலா நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது.
மறந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்கிற ஐடியா தான். ஏவுக்கும் பிக்கும் ஏதாவது ஒரு வேல்யூ எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஏவுக்கு நான் ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன், பிக்கு ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். ஏன் ஏவுக்கு ரெண்டு பிக்கு ஒன்று எடுக்கிறோம்னா இங்கே மைனஸ் பண்ணும்போது சின்ன பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் மைனஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக இப்போ ஏ ப்ளஸ் பி அப்போது ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ஏ மைனஸ் பி ரெண்டு மைனஸ் ஒன்று into A cube minus B cube ரெண்டை கியூப் பண்ணால் எட்டு மைனஸ் ஒன்று கியூப் பண்ணால் ஒன்று by A cube plus B cube. அப்போ அப்படின்னா பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை ஒன்று இன்ட்டு எட்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஏழு பை எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, ஒரு மூணு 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 ஒம்பது. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? ஏழு பை மூணுன்னு கிடைக்குது. இதே வேல்யூஸை, அதாவது ஏவுக்கும் பிக்குமான வேல்யூஸை கொண்டு வந்து கீழே ஆப்ஷனில் அப்ளை பண்ணணும். எந்த ஆப்ஷனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் ஏழு பை மூணுன்னு கிடைக்குதோ அதுதான் ஆன்சர். புரியுதா? இப்போ நான் ஏவுக்கு ரெண்டு பிக்கு ஒன்றுன்னு எடுக்கும், இந்த ஆன்சர் கிடைச்சது. நான் ஏவுக்கு ஒன்று பிக்கு ரெண்டுன்னு எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி மா- மாற்றி கிடைச்சிருக்கும். நம்ம என்ன இல்லை ஜீரோ கூட எடுக்கலாம். ஏவுக்கு ஒன்று பிக்கு ஜீரோ அப்படி எடுத்தாலும் சரி. ஏன் பெரும்பாலும் ஜீரோ எடுக்கிறதுல ஜீரோ எடுக்கும்போது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ஆன்சர் கேன்சல் ஆகிட்டு ரெண்டு ஆன்சர் சேமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ இங்கே பாருங்க, எடுத்து வந்து அப்ளை பண்ணுங்களேன். ஃபர்ஸ்ட் ஆன்சரில் ஏவுக்கு ரெண்டு பிக்கு ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். கரெக்டா? ஏவுக்கு ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் நாலு ப்ளஸ் ஏபி ஓர் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் பி ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஒன்று பை ஏ ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் நாலு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அப்போது நாலு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு பை நாலு ரெண்டு போயிடுச்சுன்னா ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு. பாருங்க, ஏழு பை மூணு கரெக்டாக வருதா? இருந்தாலும் மீதிலையும் கொண்டு வந்து செக் பண்ணுறேங்க. நான் இங்கே கொண்டு வந்து அப்ளை பண்ணுறேன். இப்போ மற்றதில் கொண்டு வந்து இப்போ ஆப்ஷன் பியில் அப்ளை பண்ணும்போது அந்த ஆன்சர் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் பாருங்க, ஏ ஸ்கொயர் அதே தான் போட போகிறோம். என்னன்னா இடம் மாறி இருக்கு, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏவுக்கும் ஆப்ஷன் பிக்கும் இந்த ப்ளஸ் மைனஸ் இடம் மாறி இருக்கு. அப்போ அப்படின்னா இங்கே ஏழு பை மூணுன்னு வந்துச்சு, இங்கே எனக்கு என்ன வரும்னா மூணு பை ஏழுன்னு வரும். ஸோ கண்டிப்பாக இது ஆன்சர் கிடையாது. அடுத்து இங்கே வரேன், ஏ ஸ்கொயர் நாலு மைனஸ் ஏபி ரெண்டு மைனஸ் ஒன்று பை ஏ ஸ்கொயர் நாலு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. நாலில் ரெண்டு போயிடுச்சுன்னா ரெண்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று பை ஏழுன்னு கிடைக்குது. ஸோ இதுவும் ஆன்சர் கிடையாது. இங்கே வரேன், இங்கேயும் போட்டு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வராது. அப்போ இதுவும் கிடையாதுன்ற போட்டு நீங்கள் போட்டு பாருங்க. ஏன்னா இதோட தலைகீழ் தான் இங்கே கொடுத்துருக்கான். அப்போ இங்கே ஒன்று பை ஏழுனா இங்கே கிடைக்கிறப்ப என்ன கிடைக்கும்னா ஏழு பை ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ இதுவும் கிடையாது. இந்த மாதிரி முடிவு பண்ணலாம். நம்ம புரியுதா நான் சொல்ல வர்றது? ஃபார்முலாவை சொல்லியும் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபார்முலாவை போட்டு போட்டிங்கன்னா இவ்வளோ வேலையே கிடையாது. முதல்ல முடிஞ்சிச்சு, ஆன்சர் சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருவேளை ஃபார்முலா தெரியலனா, ஏன்னா உங்களுக்கு ரெண்டு விதத்தையுமே சொல்லி தரணும் அப்படின்னு நினைக்கிறேன். வெறும் ஃபார்முலா வச்சு சொல்றதுன்னா நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஃபார்முலா சொல்லினா ஏன் ஃபார்முலா நல்லா தெரிஞ்சவங்களே கூட இந்த ஃபார்முலாலாம் அங்கே போய் டவுட் வந்துடும், ப்ளஸ் போடுறதா மைனஸ் போடுறதா. அது மாதிரி நேரங்களில் உங்களுக்கு இந்த ஐடியா கை கொடுக்கலாம். புரிஞ்சுக்க முடியுதா? சரியா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி மூணு.
பதினோரு சென்டிமீட்டர், பன்னிரெண்டு சென்டிமீட்டர், இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் ஆகியவற்றை பக்கங்களாக கொண்ட பதினான்கு சதுரங்களின் மொத்த பரப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இங்கேயும் ரெண்டு விதத்துல போடலாம். ஒன்று ஃபார்முலா யூஸ் பண்ணி, இன்னொன்று அப்படியே ஸ்கொயர் பண்ணியும் போடலாம். இந்த ஐடியாவை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மொத்தம் பதினாலு சதுரம் சொல்லியிருக்காங்க. சதுரத்தோட மொத்த பரப்பு கேட்டிருக்காங்க. சதுரத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர். ஸோ என்ன பண்ணிக்கலாம், பதினொன்று ஸ்கொயர்ல இருந்து இருபத்தி நாலு ஸ்கொயர் வரைக்கும் ஸ்கொயர் பண்ணி பதினொன்று ஸ்கொயர், பன்னெண்டு ஸ்கொயர், பதிமூணு ஸ்கொயர், பதினாலு ஸ்கொயர், பதினஞ்சு இப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி அது மொத்தத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அப்போ கிடைக்கிற ஆன்சர் நம்மளோட ஆன்சராக இருக்கும். இது ஒரு டைப். இது ஏற்கனவே நாம் போன வாரத்தில் ஒரு நாள் சொல்லும்போது இதே மாதிரி எப்படி போடுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கரெக்டாக? அப்படி போட்டிங்கனாலும் ஆன்சர் வரும். அங்கே ஏற்கனவே இந்த ட்ரிக்கை சொல்லிட்டோம் அப்படிங்கிறதால இங்கே நான் உங்களுக்கு ஃபார்முலா வச்சு சொல்கிறேன் பாருங்க. ஃபார்முலா என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஸ்பெஷல் சீரீஸ் அப்படின்னு ஒரு டாபிக் நடத்தியிருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்லையும் அதுக்கான லிங்கை நான் அமைச்சிருக்கேன். கூட்டுத்தொடர் வரிசை ஏபி அப்படிங்கிறதுல ஸ்பெஷல் சீரீஸ்னு ஒரு டாபிக். அதில் சொல்லும்போது இது மாதிரியான கொஷின்ஸுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்றது சொல்லியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சதுரத்தினுடைய பரப்பு கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணணும் இல்லையா? பதினொன்று ஸ்கொயரில் தொடங்கி இருபத்தி நாலு ஸ்கொயர் வரைக்கும் ஸ்கொயர் பண்ணணும். இப்படி ஸ்கொயர் நம்பருக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்ன சொல்லியிருப்போம்னா n into n plus one into two n plus one by சிக்ஸ்ன்னு சொல்லியிருப்போம். இது எப்போ ஒன்று ஸ்கொயரில் தொடங்கி என் ஸ்கொயர் வரைக்கும் கொடுத்தாங்கன்னா, இங்கே பாருங்க, அவங்க ஒன்று ஸ்கொயர்லேருந்து இருபத்தி நாலு ஸ்கொயர் வரைக்கும் கொடுக்கல, பதினொன்னுல தொடங்கி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா ஒன்னுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கண்டுபிடிக்கணும். அடுத்ததா அதில் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் மைனஸ் பண்ணிடணும். ஏன்? அவங்க ஆரம்பிச்சிருக்கிறதே பதினொன்னுல இருந்து தான். அப்போ நமக்கு பத்து வரைக்கும் தேவை கிடையாதுன்றதால அதை மைனஸ் பண்ணிடணும். இந்த ஃபார்முலாவையும் ஞாபகம் வச்சுக்கிட்டெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டோம். என்ன ட்ரிக் சொல்லியிருப்போம்? லாஸ்ட் நம்பர் இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு அதுக்கு அடுத்த நம்பர் இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சையும் கூட்டினோம்னா நாற்பத்தொம்போது. ஐடியா புரியுதான்னு பாருங்க. இருபத்தி நாலு அதுக்கு அடுத்த நம்பர் இன்ட்டு ரெண்டுத்தையும் கூட்டினா வர நம்பர் பை ஆறு மைனஸ் அதே மாதிரி இங்கே பத்து இல்லையா, பத்து அடுத்த நம்பர் பதினொன்று இன்ட்டு பத்தையும் பதினொன்னையும் கூட்டினோன்னா இருபத்தி ஒன்று பை ஆறு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு ஆறு ஆறு, நாலாறு இருபத்தி நாலு பெருக்குனா நாலு இருபத்தஞ்சையும் பெருக்குனா நூறு, நூறையும் நாற்பத்தொம்போதையும் பெருக்கணும்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் மைனஸ் அதே மாதிரி மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, ஓர் மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு இன்ட்டு பதினொன்றுனா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணேன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்பத்தி அஞ்சு பதினஞ்சு சதுர சென்டிமீட்டர். இப்படியும் போடலாம். நான் உங்களுக்கு மெத்தடாகவும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி போடணும் அப்படின்னா ட்ரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணி போடணும்னா இது ஒவ்வொன்றத்தையும் ஸ்கொயர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸின்னு நினைக்கிறீங்களோ அதை யூஸ் பண்ணி போடலாம். ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி நாலு. ஒரு விளையாட்டு திடல் செங்கோண முக்கோண வடிவில் உள்ளது. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் ஐம்பது மீட்டர் எண்பது மீட்டர். திடலில் சிமெண்ட் பூச சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதமாகும் மொத்த செலவை காண்க. அப்போ முக்கோணம், முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். முக்கோணத்தோட பரப்பளவுக்கு formula half into B into H. அப்போ ஆஃப் இன்ட்டு செங்கோணத்தை தாங்குற பக்கங்களை தான் பின்னும் ஹெச்னு எடுத்துக்கலாம். அப்போ ஐம்பது இன்ட்டு எண்பது, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாற்பது. ஐம்பது நாற்பதையும் பெருக்கணும்னா ஐநாங்க இருபது, ரெண்டு ஜீரோ, அப்போ ரெண்டாயிரம். அவங்க செலவு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு சதுர மீட்டருக்கு அஞ்சு ரூபாய். அப்போ அஞ்சால பெருக்கிறேன், ஐ ரெண்டு பத்து, ஒன்று ரெண்டு மூணு, ஏற்கனவே மூணு ஜீரோ இருக்கிறதால பத்தாயிரம். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா ஆப்ஷன் சி ரூபாய் பத்தாயிரம். நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐந்து. ஒரு பழைய காரின் விலை ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம். அதன் விலையில் பதினைந்து சதவீதம் குறைவு எனில் இப்பொழுது அதன் புதிய விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நாற்பத்தி அஞ்சாயிரத்துல பதினஞ்சு சதவீதம் குறைவு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, பத்து சதவீதம் என்ன பண்ணா போதும், ஒரு ஜீரோ விட்டா போதும். பத்து சதவீதம்னா நாலாயிரத்தி ஐநூறு. பதினஞ்சு சதவீதம் வேணும். அப்ப இது பத்து சதவீதம். இன்னொரு அஞ்சு சதவீதம் என்ன என்ன பண்ணும், இதுல பாதி, இரண்டு நாலு இரண்டு நாலு இரண்டு பத்து ஜீரோ. அப்ப பத்தையும் பதினஞ்சு அஞ்சையும் கூட்டினா பதினஞ்சு. ஸோ ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று இப்படி கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், நாற்பத்தி ஐயாயிரத்துல பதினஞ்சு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ ஜீரோ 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 நாற்பத்தஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்கி அந்த ஜீரோ சேர்த்துட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்படி பெருக்கினீங்கனாலும் உங்களுக்கு அதே ஆன்சர் தான் வரும். நம்ம புரியுதா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் அதை ரெண்டுத்தையும் சேர்த்து பதினஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சிருக்கேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பதினஞ்சு சதவீதத்தை குறைக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி ஐயாயிரத்துல இருந்து இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதை மைனஸ் பண்றோம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்குதோ அதுதான் ஆன்சர். அப்போ முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இந்த மைனஸ் பண்றதெல்லாம் தப்பு இல்லாம பண்ணணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் போட்டுருவாங்க. இந்த மைனஸ் பண்ணும்போது தான் தப்பு பண்ணுவாங்க, பக்கத்துல கடை வாங்குறது அது இதுன்னு சொல்லிட்டு. அது தப்பு இல்லாம போட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. சரிங்களாமா? ஸோ இதில் ஆன்சர் இது ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்த இரநூத்தி ஆறு. மூன்று கார்கள் ரெண்டு ஈஸ்டு மூணு ஈஸ்டு நாலு என்ற விகித வேகத்தில் சென்றால் அந்த மூன்று கார்களும் ஒரு குறிப்பிட்ட சமதூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் விகிதத்தை காண்க. என்னன்னா ஸ்பீடு சொல்லிட்டாங்க, டைம் கேட்டிருக்காங்க. இது மாதிரியும் கொஸ்டின் கேட்பாங்க. சிலர் இதில் தான் நிறைய கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, வேகம் ரெண்டு ஈஸ்டு மூணு ஈஸ்டு நாலு. என்ன கேட்டிருக்காங்க, டைம் கேட்டிருக்காங்க இல்லையா? ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட்டு இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை விட்டுருங்க, மீதி ரெண்டுத்தையும் பெருக்குங்க. முன்னாங்கு பன்னெண்டு ஈஸ்ட்டு. ரெண்டாவது வரும்போது ரெண்டாவது நம்பரை விட்டுருங்க, மற்ற ரெண்டுத்தையும் பெருக்குங்க. ஈர்நாங்கு எட்டு ஈஸ்ட்டு. மூணாவது வரும்போது மூணாவது நம்பரை விட்டுருங்க, மீதி இருக்கிற ரெண்டையும் பெருக்குங்க. ஈர் மூணு ஆறு. சொல்ல வர்றது புரிஞ்சுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வரும்போது ஃபர்ஸ்ட்டை விட்டுடணும், செகண்டையும் தேர்டையும் பெருக்கணும். செகண்டுக்கு வரும்போது செகண்டை விட்டுடணும், ஃபர்ஸ்ட்டையும் தேர்டையும் பெருக்கணும். தேர்டுக்கு வரும்போது தேர்டை விட்டுடணும், ஃபர்ஸ்ட்டையும் செகண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ இதுதான் ஆன்சர். ஒருவேளை ஏதாவது வாய்ப்பாட்டில் சிம்பிளை பண்ண முடியும்னா பண்ணலாம். பாருங்க, எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் கேன்சல் ஆகும். அப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. ஸோ ஆன்சர் ஆறு ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு மூணு. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி. இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. அவங்க எப்படி ஸ்பீடை கொடுத்துட்டு டைம் கேட்டாலும் சரி, டைமை கொடுத்துட்டு ஸ்பீடை கேட்டாலும் சரி, லாஜிக் இதுதான். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? சரியா? இப்போ இதே மெத்தடில் நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன் பாருங்களேன். மூன்று கார்கள் மூன்று ஈஸ்ட்டு நான்கு ஈஸ்ட்டு ஐந்து என்ற வேகத்தில் சென்றால் அவை ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் விகிதம் என்ன? இதே மாடல்ல கேட்டிருக்கேன்.
ஸ்பீடு கொடுத்துட்டு ஸ்பீடு என்ன கொடுத்துருக்கேன், three is to four is to five. அப்போ டைம் என்ன கிடைக்கும்ட்டு. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன வரும்ன்றதை நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஏழு. If P equal to nine then qth root of, இது ஆக்சுவலாக கொஸ்டினில் கொடுக்கும்போது முன்னாடி த்ரீ மாதிரி இருந்துச்சு, அதனால நான் அந்த த்ரீ முன்னாடி போட்டிருக்கேன், மேலே போட்டிருக்கேன் பாருங்க. அந்த ஆர்ம்ஸுக்குள்ளாடி qth root of P into P square plus three P plus three plus one. அப்போ பிக்கு பதில் என்ன வேல்யூ போடணும், நைன்னு போடணும். இங்கே பாருங்க, நைன் இன்ட்டு நைன் ஸ்கொயர் எண்பத்தி ஒன்று மூ ஒம்பது இருபத்தி ஏழு ப்ளஸ் மூணு, இதுக்கப்புறம் தனியாக ப்ராக்கெட்லேருந்து வெளியில தான் ஒன்று. சரியா? அப்போது நைன் இன்ட்டு எண்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு ஒரு மூணையும் கூட்டினா முப்பது, முப்பது ஒரு எண்பத்தி ஒன்றுனா நூற்றி பதினொன்று ப்ளஸ் ஒன்று, ஒன்பது நூற்றி பதினொன்னையும் பெருக்கணும்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஒன்று, ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா ஆயிரம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, இதுக்கு கியூத் ரூட் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்துக்கு கியூத் ரூட் எடுத்தீங்கன்னா பத்து. எதை இப்போ அதாவது எதை மூணு முறை மல்டிப்ளை பண்ணால் ஆயிரம் வரும்னு பார்த்தா பத்து. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து. நம்ம புரிஞ்ச முடியுதா? சிம்பிளிஃபிகேஷன் மாடலில் கேட்கலாம். பிக்கு வேல்யூ கொடுத்துட்டு அதுல இருந்து ரூட்டுக்குள்ளாடி ஒரு கொஸ்டினை கொடுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? இரநூத்தி எட்டு ஏபிசிடிஇ மற்றும் எஃப் ஆகிய ஆறு நபர்கள் வரிசையாக அமர்ந்துள்ளனர். பி எஃப் மற்றும் டிக்கு இடையிலும், பி எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா பி எஃப்க்கும் டிக்கும் நடுவில் உட்கார்ந்துருக்காரு. சரி, இ இடையிலும், இ ஏ மற்றும் சிக்கு இடையிலும், இ எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா ஏவுக்கும் சிக்கும் நடுவில் உட்கார்ந்துருக்காரு. சரி, அமர்ந்துள்ளனர். ஏ என்பவர் எஃப்க்கோ அல்லது டிக்கோ அடுத்து உட்காரவில்லை. ஏ எஃப்க்கோ இல்ல டிக்கோ, ஆனா இப்ப நம்ம போட்டுருக்கிறதுல பாருங்க, ஏ யாருக்கு பக்கத்துல இருக்கா, டிக்கு பக்கத்துல. அப்ப ஏ இங்க வரக்கூடாது, ஏ இங்க வந்துரும், சி இங்க வந்துருவார். கரெக்டா? ஏன்னா அப்ப இப்ப பாருங்க, இப்ப கரெக்டா வந்துரும். ஏங்கிறவர் எஃப்க்கோ டிக்கோ அருகில் உட்காரல. சரி, அடுத்தது சி ஆனவர் டிக்கு அடுத்ததாக இல்லை, சி டிக்கு அடுத்து இல்லை. அப்போ சி இங்க அடுத்து வராரு. அப்ப இது ரெண்டுத்தையும் மாத்திடுறேன், இங்க எஃப் போட்டுறேன், இங்க டி போட்டுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க, பி எஃப்க்கும் டிக்கும் நடுவுலன்ட்டு. பி எஃப்க்கும் டிக்கும் நடுவில், யார் லெஃப்ட்ல இருக்கா யார் ரைட்ல இருக்காங்களான்னு சொல்ல, அதனால நம்ம அதை மாத்திக்கலாம். இப்போ சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா முடிஞ்சிச்சு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, எனில் எஃப் என்பவர் எந்த இரு நபர்களுக்கு இடையில் உள்ளார்? எஃப் தோ இருக்காரு, எஃப் யார் யாருக்கு இடையில இருக்காருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஃப் யார் யாருக்கு நடுவில் இருக்காரு, பிக்கும் சிக்கும். So answer option B, C C மற்றும் பி. அம்மா ஓகேங்களாம்மா, புரியுதா? அவங்க முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி அப்படியே லைனாக எழுதிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்ன கொடுத்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி எழுதிட்டோம். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சர்க்கிளாகவும் கேட்பாங்க, இந்த மாதிரி நேர்கோடாகவும் கேட்பாங்க. நம்ம சர்க்கிளில் கேட்கறதையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஆல்ரெடி நான் என்எம்எஸ்க்காக சில கொஸ்டின்ஸ் போட்டிருப்பேன், என்எம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் ஆகிற மாதிரி. நான் அதோட லிங்கையும் உங்களுக்கு குரூப்பில் அனுப்புறேன். அதில் இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ரெண்டு விதமாகவே சொல்லியிருப்பேன், அதுவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். அதையும் ஒரு வாட்டி பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களாம்மா?
அடுத்த இரநூத்தி ஒன்பது, ஒரு பகடையின் இரு நிலைகள் கீழே படமாக தரப்பட்டுள்ளன. எண் ஒன்று மேலே இருக்கும் பொழுது கீழே உள்ள எண் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். இதுல பாருங்க, இதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இங்க ரெண்டுங்கிற நம்பர் இங்க மேல இருக்கு, இங்கேயும் மேல இருக்கு. இப்படி ஒரு நம்பர் சேம் பிளேஸ்ல இருந்துச்சுன்னா இங்கேயும் மேல இங்கேயும் மேல இப்படி இருந்துச்சுன்னா இங்க லெஃப்ட்ல என்ன இருக்கோ அதுவும் இங்க லெஃப்ட்ல என்ன இருக்கோ அதுவும் ஒண்ணுக்கு ஒன்று ஆப்போசிட்டா இருக்கும். இங்க லெஃப்ட்ல என்ன இருக்கு? அஞ்சு. இங்க லெஃப்ட்ல என்ன இருக்கு? மூணு. ஸோ அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு. அடுத்தது இங்க ரைட்ல என்ன இருக்கு? ஒன்று. இங்க ரைட்ல என்ன இருக்கு? ஆறு. ஒன்னுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஒன்று மேலே இருக்கும் பொழுது எது கீழே இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று மேலே இருந்துச்சுன்னா கீழே எது இருக்கும் அப்படின்னா ஆறு கீழே இருக்கும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு. நம்ம புரியுதா? சரி, சப்போஸ் இதே கொஸ்டின்ல அஞ்சுக்கு ஆப்போசிட், இப்போ இதே கொஸ்டின் நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு ரெண்டாவதா ஒரு கொஸ்டின் தரேன். அஞ்சு மேலே இருக்கு அப்படின்னா கீழே எது இருக்கும்? இது ஒரு கொஸ்டின். மூணாவதா ஒரு கொஸ்டின், ரெண்டு மேலே இருக்கு அப்படின்னா கீழே எது இருக்கும்? இதனோட கேள்வி. சரிங்களா? ஏற்கனவே டைஸை பத்தி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், அதுல இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம விளக்கமா சொல்லியிருப்போம். சரி, அதுல பாத்தீங்கன்னாலும் இது புரிஞ்சிடும். இதோ இல்லைனாலும் இங்க முடிஞ்சே போயிடுச்சு. நம்ம அந்த மூணுத்துக்குமே ஆப்போசிட்டை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், இங்க ரெண்டாவது மூணாவது கேள்வியா கேட்டிருக்கோம். இதுக்கும் ஆன்சர் என்ன வரும்ன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? அடுத்ததா இன்னைக்கான கடைசி கேள்வி இருநூத்தி பத்து. If x is an even number then x power four n when n is a positive integer will always have. X என்பது ஒரு இரட்டைப்படை எண் எனில் n ஒரு மிகை முழு எண்ணாக இருக்கும் பொழுது x power four n எப்பொழுதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்ஷன் கொடுக்கும்போது ஒற்றை இலக்கத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. அதோடைய ஒன்றாம் ஒற்றை இலக்கம்ன்றது இங்க ஒன்றாம் இலக்கம் அப்படிங்கிறத வச்சு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப எக்ஸுங்கிறது ஒரு இரட்டை எண், இங்க பேஸ்ல தான் எக்ஸ் இருக்கு. ஸோ கீழே என்னென்ன வரலாம்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, மறுபடியும் பன்னெண்டு, பதினாலுன்னு வரும். நான் இதை மட்டும் எடுத்துக்கிறேன். எண்ணுங்கிறது மிகை முழு எண். மிகை முழுனா ஒன்று, ரெண்டு, மூணுன்னு ஆரம்பிக்கிறது. நம்ம எண்ணுக்கு பதில் ஒன்றுன்னு போடலாம். ஃபோர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. எண்ணுக்கு ஒன்றுன்னு போட்டோம்னா ஒரு நாலு நாலு, ரெண்டு பவர் நாலு, நாலு பவர் நாலு, ஒன்று ஒன்றுத்துக்கும் பவர்ல நாலு போடுறேன். ரெண்டு பவர் நாலுனா பதினாறு, நாலு பவர் நாலுனா நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு, நன்னாங்க பதினாறு, நன்னாங்க பதினாறு, அப்பயும் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, கடைசியாக ஆறு தான் முடியும். ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒன்றாம் இலக்கத்தில் என்ன முடியும்னு கொடுத்துருக்காங்க. அதனால நானும் அந்த ஒன்றாம் இலக்கம் மட்டும் என்னன்னு பார்த்துக்கிறேன். ஆறு பவர் நாலு, ஆறு என்னன்னு எத்தனை முறை பெருக்கினாலும் கடைசியாக ஆறு தான் வரும். எட்டு, எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நன்னாங்க என்ன கிடைக்குது? பதினாறு. எல்லாத்துலேயுமே கடைசியாக என்னன்னு தான் முடியுது? ஆறு. இங்கே பாருங்க, பத்து பவர் நாலு, பத்தை நாலு வாட்டி பெருக்கணும் அப்படின்னா பத்தாயிரம்னு வரும். கடைசியாக ஜீரோன்னு முடியுது. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் திரும்பவும் பன்னெண்டு பதினாலுன்னு எதை செஞ்சாலும் இதே தான் வரும். பவர்லையும் அப்படிதான். நாலுக்கு பதில் நீங்கள் நாலு, இப்போ ஒன்றுன்னு எடுத்ததாலும் நாலு ஒன்று நாலு, ரெண்டுன்னு எடுத்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ எப்படி பார்க்க போனாலும் கடைசியாக முடியும் போது ஒன்று ஆறுன்னு முடியுது, இல்லைன்னா என்னன்னு முடியுது? ஜீரோன்னு முடியுது. அப்போ ஆன்சர் ஒன்றாம் இலக்க இடத்தில் பூஜ்ஜியம் அல்லது ஆறு இருக்கும். Either zero or six in unit place. இங்கிலீஷ்ல அழகா யூனிட் பிளேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்ல ஒற்றை இலக்கம்னு வராது, அந்த ஒன்றாம் இடத்தில் அப்படின்ற மாதிரி வரணும். நம்ம புரிஞ்சு முடியுதா? ஸோ இது ஒரு நாலஞ்சு நம்பரை வச்சு நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா தான், முதல்ல இப்போ ரெண்டு நாலு ஆறு வச்சு செஞ்சுட்டீங்கன்னா கடைசி ஆறுன்னு தான் முடியும் அப்படின்ட்டு இந்த ஆன்சரை சூஸ் பண்றோம். ஆனா இரட்டைப்படை எண் கொடுத்துருக்காங்க, அப்போ பத்து வரும்போது ஜீரோன்னு முடியுது பாருங்க. அதனால அதை கொஞ்சம் கவனமா பார்க்கணும். சரிங்களாமா? ஸோ இதோட இரநூத்தி பத்து கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு இன்னொரு பத்து கேள்விகளோட உங்களை பார்க்குறேன். Thank you.